அன்புக்குரிய சொந்தங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்க எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. நானூறு ஆண்டுகள் பழமையான பண்பாட்டு தொன்மைகளை கடைபிடித்து ஒரு ஆலயத்தினுடைய மகோற்சவம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னா madurai meenakshi amman Sundareswarar ஆலயத்தினுடைய வருடாந்த chithirai thiruvila மிக கோலாகலமாக பத்து லட்சத்திற்கும் அதிகமான பக்த கோடிகள் ஒன்றிணைந்து மிக பிரம்மாண்டமாக இந்த மகோற்சவத்தினை நடத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இப்போது தமிழகம் தாண்டி தமிழர்கள் பரந்து வாழக்கூடிய எல்லா இடங்கள்லையும் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த சங்க காலம் தொட்டு இப்போது வரைக்குமான கட்டப்பட்ட எல்லா ஆலயங்களிலும் வந்து இந்த தேவதாசிகள் அப்படிங்கிற ஒரு பெயரும் அதே மாதிரி அவர்கள் சார்ந்த விடயங்களும் பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் இவர்களை பற்றி பேசப்படவே இல்லை என்ற வரலாற்று குறிப்புகள் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாம madurai அப்படின்னு சொன்னதுமே நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாண்டியர்களுடைய தலைநகர், அவர்களுடைய ஆட்சி பீடம், மீனை இலட்சணையாக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் இந்த பாண்டியர்கள் அப்படிங்கிறது தெரியும். பாண்டிய ராஜ்யத்துல ரொம்ப நாட்களாகவே வந்து ஒரு பெண் அரசாட்சி செய்யல. ஆனா மீனாட்சியினுடைய காலத்துல இது நடந்திருக்கிறது. மீனாட்சி அப்படிங்கிற பாண்டிய அரசி ஆட்சி செய்த இடம் madurai. மீனை லட்சணையாக ஆட்சி செய்த இடம் மீனாட்சி ஆட்சி செய்தது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வரலாறுகளும் காணப்படுகிறது. இந்த மீனாட்சி வந்து உலகத்துல இருக்கிற எல்லா இடங்களையும் வந்து ஆட்சி செய்கிறாங்க. அந்த இடத்தெல்லாம் போயிட்டு வீரத்தோட போரிட்டு அந்த இடங்களையும் பிடித்து அரசாட்சி செய்த ஒரு அரசியாக இந்த மீனாட்சி வந்து பார்க்கப்படுறாங்க. கடைசியில வந்து அவங்க வந்து எங்க போறாங்க அப்படின்னா கைலாய மலைக்கு போறாங்க. அங்கதான் சிவபெருமானை சந்திக்கிறாங்க. இவங்களுக்குள்ள வந்து காதல் வருது. அதுக்கு பிறகுதான் மதுரை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் வந்து திருக்கல்யாணம் நடக்கிறது. இதனை வந்து நடத்தி வைக்கிறதுக்காக தான் வந்து அழகர் சுவாமியை கூப்பிடுவாங்க. ரொம்ப அழகானவர், மாயான் மாயமான் அப்படின்னு சொல்லி இவரை வந்து சொல்ற அளவுக்கு அழகான தோள்களை உடையவர் இந்த அழகர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்களை வந்து கூப்பிடும்போது இவர் வர்றதுக்கு முன்னாடியே தன்னுடைய தங்கையினுடைய திருமணத்தை காண்றதுக்காக எக்கச்சக்கமான படை வீரர்களோடு கம்பீரமான தோற்றத்தோடு இவர் வந்து வாராரு. வைகை ஆற்றினை கடக்கும் முன்னமே திருக்கல்யாணம் நடந்து முடிகிறது. இதனால கோபத்தோட வந்து வைகையை ஆற்றினை கடக்காமலே வந்து அழகர் மலைக்கு போகக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதாக ஒரு புராண கதைகள் குறிப்பிடப்படுகிறது. இன்னும் சில புராண கதைகள் குறிப்பிடுகிறது. பார்வதியும் அதே மாதிரி அழகரும் அண்ணாவும் தங்கையும் இவங்களுக்கு தெரியாமலே வந்து பார்வதியார் வந்து திருமணம் செய்ய போறாங்க. இதனால கருப்புசாமியோட ஆசீர்வாதத்தோட ரொம்ப கோபத்தோட வர்றாங்க மீனாட்சியினுடைய திருமணத்தை பார்க்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குறிப்புகளும் காணப்படுது. இப்படி வரலாற்று ரீதியான பல விஷயங்களை சார்ந்திருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய திருவிழா ஆரம்ப காலங்கள்ல தை மாதத்துல தான் வந்து கொண்டாடப்பட்டது. அதுக்கு பிறகுதான் வந்து சித்திரை மாதத்துல கொண்டாடினாங்க. அழகருக்கான மகோற்சவம் வந்து மாசி மாதத்துல வந்து கொண்டாடினாங்க. ஆனா ரெண்டு திருவிழாவையும் ஒன்றிணைத்து ஏன் இப்படி ஒரு திருவிழாவை கொண்டாடினாங்க அப்படின்னா, இன்றைக்கு நானூறு ஆண்டுகள் கடந்து நம்ம வந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அப்போது தமிழகத்தை ஆட்சி செய்த எங்களுடைய நாயக்கர் வம்சத்துல வந்து திருமலை நாயக்கர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஆட்சி செய்துட்டு இருக்கும்போது தான் வந்து இந்த வைணவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில் வந்து ஒரு போட்டி நிலவிய காலகட்டம் அப்படிங்கிறதால இந்த ரெண்டு சமயத்தினரையும் வந்து சேர்த்து வைக்கணும். அதே மாதிரி சித்திரை மாதம் அப்படிங்கிறதால வந்து என்ன இருக்கும், நெல் விளைஞ்சிருக்கும், வளமான நாட்கள் இருக்கிறது. இந்த காலத்துல வந்து திருவிழாவை வைக்கும்போது எக்கச்சக்கமான வாணிபகங்களுக்கு வந்து இது பெரும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் கூட இந்த சித்திரை மாதத்துல இந்த திருவிழாவை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சுதான் நாயக்கர் வம்சத்தினுடைய திருமலை நாயக்கர் வந்து சித்திரை மாதத்துல இந்த திருவிழாவை நடத்தலாம், ரெண்டு சமயத்தவர்களும் சேர்ந்து இந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்கிறாங்க. இதில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. கடந்த பத்தொன்பதாம் திகதி ஆலயத்தினுடைய மகோற்சவம் நடைபெற்றிருந்தது. அது படிப்படியாக வந்து கள்ளர்வெட்டு, அழகர் வரக்கூடிய கள்ளர்வெட்டு திருவிழா மிக கோலாகலமாக நடைபெற்றிருந்தது. முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த புராண விஷயங்களை சொல்லக்கூடிய வகையில தான் வைகை ஆற்றில் வந்து எங்களுடைய அழகர் வந்து இறங்குறாரு. அதை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக காண்பிச்சிருப்பாங்க. பொன் சப்பரத்தில் வந்து இவருக்கு வரக்கூடிய காட்சிகளை காண்றதுக்காக லட்சோப லட்சம் கணக்கான பக்தர்கள் அங்கு ஒன்றிணையக்கூடிய காட்சிகள் எல்லாமே காணப்படுது. தண்ணீரை பீச்சி அடிக்கிறாங்க. அவ்வளவு உற்சாகமாகவும் பக்தியாகவும் வந்து அழகரை வரவேற்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமானதாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, முதல்ல பொற்சப்பரத்தில் எங்களுடைய அழகர் வாராரு. அதுக்கு பிறகு குதிரைக்கு வந்து மாற்றக்கூடிய காட்சிகளாக இருக்கட்டும், வைகை ஆற்றில் கடக்கக்கூடிய காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப அபூர்வமானதாக இருக்கிறது. அழகாக வரக்கூடிய அழகரை காண்பதற்காக அங்கு லட்சோப லட்ச பக்தர்கள் ஒன்று கூடுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். பொதுவாக ஒவ்வொரு முறையும் வந்து அழகர் வந்து ஒவ்வொரு பட்டாடைகளை உடுத்துறாரு. குறிப்பாக சொல்லப்போனால் பச்சை, வெள்ளை, மஞ்சள், ஊதா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பட்டாடைகளை வந்து அழகர் சுவாமி வந்து உடுத்துறாரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், madurai meenakshi amman ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரதம பட்டகர் என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டியில் வந்து எக்கச்சக்கமான வந்து பட்டாடைகள் இருக்கிறது. இந்த நிறங்கள்ல இருக்கும். அவர் வந்து ஒரு பட்டாடையை அதுலேருந்து எடுப்பார். அவர் எடுக்கிற பட்டாடையை தான் அந்த வருஷத்துல வந்து அழகர் ஊர்வலத்துக்காக உடுத்துறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் பச்சை நிறத்தில் இவர் வந்து பட்டாடை உடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த வருஷம் மதுரை மாநகரம் தாண்டி உலகமெங்குமே வந்து ஒரு பச்சை பவளம் தரக்கூடிய பசுமையான வாழ்க்கை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே கிடைக்க போகிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அங்குள்ள மக்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி மஞ்சள் நிறத்தில் ஒரு பட்டாடையை வந்து அழகர் உடுத்த போறாரு அப்படின்னு சொன்னால் மங்களம் நிறைந்த எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து அந்த விஷய வருஷத்துல நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி ஊதா அல்லது வெண்மை நிறம், வெள்ளை நிறத்துல வந்து பட்டாடைகள் வந்து உடுத்திட்டு வராரு அப்படின்னா நல்லதும் இல்லைப்பா கெட்டதும் இல்லைப்பா, சாதாரணமான ஒரு வாழ்க்கை வந்து கிடைக்க போறது அப்படின்னு சொல்லி அங்குள்ள மக்கள் வந்து நம்புறாங்க. அந்த வகையில இந்த வருஷத்துல வந்து அழகர் பச்சை ஆடையில வந்து அலங்கார சொரூபராக வந்து வந்திருப்பாரு. ஆகவே இந்த வருஷம் பசுமை நிறைந்த நல்ல விஷயங்கள் வரக்கூடிய ஒரு வருடமாக மதுரை மக்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாத்தையுமே தாண்டி மதம் சார்ந்த நல்லிணக்கத்தை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு ஆலயமாக madurai meenakshi amman ஆலயம் காணப்படுகிறது. இந்த வருஷத்துல வந்து சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து தண்ணீர் பந்தல்கள்லாம் அமைச்சு அந்த மக்களுக்கு கொடுத்த பெரும் பங்காற்றி இருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள், அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற காட்சிகள் எல்லாமே சமூக வலைதளங்கள்ல வந்திருந்தது. அவங்களுக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம் தான். இருந்தாலும் கூட அதனை வந்து அவங்க முறையாக செய்திருக்கிறாங்க. இது மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இந்த ஆலயத்தில் காணப்படுகிறது அப்படிங்கிறதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த ஆலயத்தில் வந்து பேசப்படுகிறது. பொதுவாக வந்து காலம் காலம் தொட்டு பாரம்பரிய தொன்மையான விழுமியங்களை வெளிப்படுத்தக்கூடிய பண்பாட்டு அம்சங்களோடு இந்த ஆலயத்தில் மகோற்சவம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி நான் முதல்ல சொல்லியிருந்தேன். இந்த ஆலயத்தினுடைய கட்டுமானங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கிறது. தமிழர்களுடைய பாரம்பரியங்களை சொல்லக்கூடிய, உலகெங்கும் சொல்லக்கூடிய ஒரு ஆலயமாக காணப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விடயமெல்லாம் இருக்கின்ற பொழுது ஏழாம் அதிசயமாக தாண்டி இது எட்டாவது அதிசயமாக சொல்லணும், அதை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் கடந்த பத்தாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவம் இப்போது நிறைவுக்கு வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த இந்த பத்து நாட்களுமே வந்து ரொம்ப விசேஷமாக எக்கச்சக்கமானவர்கள் மது மதுரை மாநகரை நோக்கி சென்றிருக்கிறார்கள். அதுவும் மீனாட்சியை காண்பதற்காகவும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை காண்பதற்காகவும்.
குறிப்பாக சொல்ல போனால் அங்குள்ள மீனாட்சியை வந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் தாங்களாகவே உணர்கிறார்கள், மனமுருகி வழிபடுகிறார்கள். மிக நீண்ட நாட்களாக வந்து பாண்டிய ராஜ்யத்தில் ஒரு பெண் அவங்களுடைய ஆட்சி கூட வரல. ஆனால் மீனாட்சியினுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு அந்த ஆட்சி வந்து அனைத்து பெண்களுக்கும் சொந்தமான ஆட்சி அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எல்லா பொண்ணுங்களும் வந்து வழிபடக்கூடிய ஒரு நிலைமையும் அங்கே காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரனுடைய திருக்கல்யாணத்தின் போது எக்கச்சக்கமானவர்களுக்கு அந்த ஆலயத்தில் திருமணம் நடக்கக்கூடிய சம்பவங்கள், மாங்கல்ய சிறப்பு பூஜைகள் இது எல்லாமே நடக்குது. ஆகவே அங்கு போகிற வழிபடுறவங்களுக்கு எக்கச்சக்கமான பலன்கள் வந்து கிடைக்கும் என்ற வகையில் வந்து ஏராளமான தமிழகம் தாண்டி இலங்கை, மலேசியா, அதே மாதிரி சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லேருந்து எக்கச்சக்கமான பக்தர்கள் வந்து போகிறாங்க. இதுவும் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக காணப்படுகிறது. நாங்கள் கூட ஏதோ ஒரு தொன்மையான ஆலயத்துக்கு போக போகிறோம், வழிபட போகிறோமாக இருந்தால் கட்டாயமாக madurai meenakshi amman ஆலயத்துக்கும் போய் மீனாட்சி அதே மாதிரி அழகரையும் நம்ம பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். இந்த முறை தான் எங்களால் போக முடியலை, அடுத்த வருஷத்தரை நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு கட்டாயமாக அந்த வரம் வந்து கை கூடணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய சேனல் சார்பான வாழ்த்துக்களை நம்ம சொல்லிட்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறும் நான் Biruntha Rajagopalan. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி மக்களே.